Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு நேச்சுரல் ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப ஒரு healthy யை கொடுக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிகமாக முடி கொட்டுது அப்படின்னா நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று அந்த முடியில் வந்து வெடிப்பெல்லாம் இருக்குல்ல, கீழே வந்து அப்படியே ஒரு முடி வந்து ரெண்டாக வெடிச்சிருக்கும். அப்படி இருந்ததுன்னா வந்து முடி வந்து தலையாது, அதாவது லாங்காக வந்து வராது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய முடிகளுக்கு இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ஆயில். இது எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த ஆயில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான ஆயில் மட்டும்தான் காய்ச்சுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து செக்கில் ஆட்டிட்டு வந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய். பெரும்பாலும் செக்கெண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இப்போ நான் ஒரு வாரத்துக்கு எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் தேய்க்கிற அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வாரம் வாரம் இதை வந்து நம்ம காய்ச்சி வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கெலாம் காய்ச்ச வேண்டாம், அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் காய்ச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஆயிலில் எந்த ஸ்மெல்லும் வராது, நல்லா நேச்சுரலான ஒரு ஆயில். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா புழு வெட்டுன்னு சொல்லுவோம்ல, சில பேருக்கு இந்த புழு வெட்டு வந்து முடி வந்து தலையில் வந்து அந்த ஹெட்டில் வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி பிப்பெடுக்கும், அரிப்பெடுக்கும். அந்த இடத்துல சொரிஞ்சாங்க அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக முடி கொட்டி போயிடும். அப்படியே ரவுண்டாக ஒரு மாதிரி சொட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலலாம் கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. சூப்பரான ஒரு மாற்றத்தை ஒரு வாரத்துக்குள்ளே அந்த இடத்துல வந்து முடி வந்து வளர ஆரம்பிக்கும். அது கூட கொஞ்சம் வந்து வெங்காயத்தை வெட்டியும் கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்துல பச்சை வெங்காயத்தை தேய்ச்சி விட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு இந்த ஆயிலை வந்து அந்த இடத்துல தேய்ச்சி விடுங்க. சூப்பராக வந்து முடி வந்துடுங்க. எவ்வளவு தான் நம்மளை வந்து அந்த அதாவது சொட்டை தலைக்கெல்லாம் முடி வளருமா அப்படின்னா, அந்த வழுக்கையெல்லாம் இருக்கிற தலைக்கெல்லாம் வளருமா அப்படின்னா அது வந்து அதுக்கு நான் வந்து கேரண்டி கொடுக்க மாட்டேன். நல்லா நம்ம ஹேர் தலையில் வந்து நல்லா இருந்த முடி நிறைய கொட்டுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நேச்சுரலாகவே நிறைய பேருக்கு வந்து பூச்சி வெட்டு, புழு வெட்டு இதெல்லாமே வரும் தலையில். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்து ஸ்கேல்ப் வந்து பார்த்திங்கன்னா இச்சிங் இருக்கும், நிறைய வந்து ஒரு மாதிரி பிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஆயில் வந்து சூப்பராக சூப்பரான ஒரு ரெமிடியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு வாரத்துக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்திருக்கிறேன். உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாருக்குமே தேய்ச்சி விடலாம். குழந்தைங்க ரொம்ப குழந்தைங்க வேண்டாம், ஒரு ஆறு வயசுலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே இது வந்து தேய்ச்சி விடலாம். இப்போ வந்து நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் எடுத்துட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த பெரிய வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அப்படியே வந்து போட்டு தான் இதில் வந்து வேக வைக்கணும். ஏன் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம வேக வச்சுக்கலாமே, இல்லை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு கூட நம்ம எண்ணெயில் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு வந்து இருக்கும். இது எதுக்காக இப்படி வேக வைக்கிறது அப்படின்னா, நல்லா வந்து மேலே பார்த்திங்கன்னா இந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாம் அந்த ஆயில் அப்படியே இறங்கிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வந்து வெங்காயம் வந்து பச்சையாக தான் இருக்கும். ஓரளவுக்கு வந்து முக்கால் பதமாக தான் வெந்திருக்கும். அதை நம்ம அப்படியே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு இதை வந்து நம்ம எடுத்து கீழே போடக்கூடாது. நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அப்படியே தேய்க்க தேய்க்க அதில் உள்ள எசன்ஸ் வந்து அப்படியே நம்ம அந்த எண்ணெயில் இறங்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து அது முழு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா டயத்தில் அந்த கொரோனா வந்து அஃபெக்ட் ஆகி நிறைய முடி வந்து அந்த டேப்லெட் எடுத்துக்கிறதுனால ஓவர் டோஸ்னால நிறைய முடி வந்து லாஸ் ஆகிடுச்சு. அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக முடியாக தான் இருக்கும். தலை குளித்தோம்னா அவ்வளோ முடி கொட்டும். அப்படியே கூட்டி பந்து பந்தாக அள்ளுவேன். அவ்வளோ முடி வந்து அப்படியே வேரோடு பிடுங்கிட்டு வரும். எனக்கு நல்லா லாங் முடியாக தான் இருக்கும். அது அப்படியே கலண்டுட்டு வரும். அவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த முடி கொட்ட வைக்க, அதாவது கொட்டுறது நிற்க வைக்கிறதுக்கு இப்படி ஏதாவது ஒன்று நேச்சுரலாகவே வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது இந்த ஆயிலும் நல்லா இருந்தது. இன்னொரு ஆயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து என் பையனுக்கு காலேஜுக்கெலாம் காய்ச்சி கொடுத்து விட்டுருவேன். அவனுக்கு அந்த ஆயில் வந்து ரொம்ப பிடிக்கும். அவனோட ஹேருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவான். அதை நான் அடுத்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன். அதுவுமே நானும் யூஸ் பண்ணுவேன். சூப்பராக வந்து முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் அடுத்து நான் கொடுக்க போகிற ஆயில். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து இந்த பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது. நம்ம எப்போதும் போல் தலை குளிச்சுட்டு நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். இல்லை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இந்த எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி தலையில் லைட்டாக வந்து அப்படியே மசாஜ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு மூணு நாளே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து சொல்லுங்கள். நிறைய டிப்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய டிப்ஸை நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதையும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நல்லா அந்த எண்ணெய் வந்து காய்ச்சியாச்சு. வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அந்த நுரை அடங்குற வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு நல்லா ஆற வச்சு ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் பா பாக்ஸில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இன்னொன்று இதில் வந்து ஒரு துளி கூட தண்ணி கிண்ணி பற்றக்கூடாது. தண்ணி பட்டுச்சு அப்படின்னா ஸ்மெல் வந்துடும், பிசு பிசுப்பு வந்துடும். அதனால் தண்ணி படாத மாதிரி நல்லா நீட்டாக வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சி விட்டு ஊற வச்சு குளிச்சிருங்க. சூப்பராக வந்து முடி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். எவ்வளோ முடி கொட்டுனாலும் மூணே நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.